الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الله لم يبعثني معنتا ولا متعنتا ولكن بعثني معلما. صدق الله وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோன் ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இறைநேசர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக ஜும்ஆவுடைய தொழுகையை தொழுகுவதற்காக வந்திருக்கக்கூடிய இனி வர இருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகம் முழுக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பல்வேறு விதமான தலைப்புகளில் பல்வேறு விதமான கோணங்களில் பேசப்பட்டும் அதை செவிமடுத்து கேட்கும் கேட்பதையும் நாம் எல்லாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது, அது ஒரு திறந்த பாட புத்தகம். யார் வேண்டுமானாலும் அந்த வரலாறை படிக்கலாம், புத்தகத்தை படிக்கலாம்.
முஸ்லிம்களுக்கு மாத்திரம் சொந்தமல்ல, எல்லோருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்தமானவர்கள். ஆங்கிலத்திலே ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், இன்டர்பர்சனல் இன்டெலிஜென்ஸ் என்ற ஒரு வார்த்தை உண்டு. அதன் பொருள் அடுத்தவர்களை உணர்ந்து விளங்கும் நுண்ணறிவு என்று சொல்லப்படும். அடுத்தவரிடத்திலே என்ன திறமை இருக்கிறதோ, என்ன ஆற்றல் இருக்கிறதோ, அதை அவர்களுக்கு தெரியாமலேயே உணர்ந்து அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலுக்கு இன்டர்பர்சனல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படும். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிக்கவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஆற்றல் மேலோங்கி இருப்பவர்கள் மற்றவர்களிடத்திலே மறைந்து கிடக்கக்கூடிய ஆற்றலை அறிந்து அவர்களை இந்த பூமி பந்தில் தலை சிறந்த மனிதர்களாக அடையாளப்படுத்தி காண்பிப்பார்கள். அன்பான பெருமக்களை, செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் தினம் என்று நாம் எல்லாம் கொண்டாடுகிறோம். இந்த ஆசிரியர் தினத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட மிகச்சிறந்த ஒரு பேராசான் இந்த உலகம் இதுவரை கண்டதும் கிடையாது, இனிமேல் காண்ப இனிமேல் பார்க்க போவதும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பேராசானாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு கிடைத்த மிக பெரும் பாக்கியம். அன்பான பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மாணவர்களாக இருந்த சஹாபாக்களை எப்படிப்பட்ட மனிதர்களாக, மனித புனிதர்களாக உருவாக்கினார்கள் என்பதெல்லாம் நம் ஹதீசுகளில், சம்பவங்களில், வரலாறுகளில் நாம் எல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமனே தங்களுடைய தோழர்களுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்தது மாத்திரமல்லாமல் அவர்கள் கற்றுக்கொண்ட அந்த விஷயங்களை செயல்படுத்தக்கூடியவர்களாக, அடுத்தவர்களுக்கும் கற்றுக்கொள்ள கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக, ஒரு உத்தமர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களை மாற்றினார்கள் என்பது வரலாறு. உலகம் உள்ளவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களை மிகச்சிறந்த முன்மாதிரிகளாக, பின்பற்ற தகுந்தவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி சென்றிருந்தார்கள். அன்பான பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், அஸ்ஹாபி கன்னுஜூம், என்னுடைய தோழர்கள் எல்லாம், என்னுடைய மாணவர்கள் எல்லோரும் வானத்திலே மின்னக்கூடிய நட்சத்திரங்களை போன்றவர்கள். ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், அவர்களில் யாரை நீங்கள் பின்பற்றினாலும் நேர் வழி பெறுவீர்கள். இந்த உலகத்திலே யாரெல்லாம் ஆசிரியர்களாக இருந்தார்களோ அல்லது இப்பொழுது ஆசிரியராக பணி செய்து கொண்டிருக்கிறார்களோ, எந்த ஆசிரியரும் தன்னிடத்திலே படித்த ஒட்டுமொத்த மாணவர்களை குறித்தும் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்ல முடியாது. என்கிட்ட படித்த எல்லா மாணவர்களும் உத்தமர் என்று இந்த ஆசிரியரும் சொல்ல முடியாது. ஏன்னா படித்த மாணவர்கள் எத்தனையோ பேர் நல்லவர்களாகவும் இருக்கலாம், தீய நடத்தை உள்ளவர்களாகவும் இருக்கலாம். எனவே ஒரு ஆசிரியர் தன்னிடம் படித்த ஒட்டுமொத்த மாணவர்களை குறித்தும் நல்லவர் என்று சான்று கொடுக்க முடியாது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் ஒட்டுமொத்த சஹாபாக்களை குறித்தும் சொல்லுவார்கள், என்னுடைய தோழர்கள் வானத்திலே மின்னக்கூடிய நட்சத்திரங்களை போன்றவர்கள். அப்படி மாற்றி காண்பித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா ஆசிரியர்களுக்கும் முன்மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புடம்போட்ட தங்கமாக தங்களுடைய மாணவர்களை, தங்களுடைய தோழர்களை மாற்றி காண்பித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அனுப்பப்பட்ட நோக்கத்தை சொல்லுகின்ற பொழுது நிறைய சொல்லுவார்கள், நான் ரஹமத்தாக அனுப்பப்பட்டிருக்கிறேன், நான் நற்குணங்களை பரிபூர்ணமாக்கக்கூடியவனாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று நபி அவர்கள் தன்னை அறிமுகப்படுத்துகின்ற இடத்தில் ஒரு இடத்தில் இப்படி சொல்லுவார்கள், நான் ஒரு ஆசிரியராக உங்களுக்கு நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். நபி அவர்களுடைய வேலையே ஆசிரியர் பணிதான். எல்லா துறைகளிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதித்து காட்டியிருந்தாலும் கூட அந்த துறைகளில் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அழகிய முன்மாதிரியாக, ஒரு ஆசிரியராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து காட்டியிருக்கிறார்கள். அன்பான பெருமக்களை, நபி அவர்கள் ஹதீஸிலே சொல்லுவார்கள், இன் அல்லாஹ லம் யபஅத்னி முஅன்னிதன் வலா முத்தஅன்னிதன். அல்லாஹ் என்னை கல்நெஞ்சக்காரனாகவோ கடினத்தன்மை உள்ளவனாகவோ அடுத்தவர்களை வழிகெடுக்கக்கூடியவனாகவோ என்னை அல்லாஹ் அனுப்பவில்லை. வலாக்கின் பஅஸனி முஅல்லிமா, அல்லாஹ் என்னை ஒரு ஆசிரியராக என்னை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லுவார்கள். நபி அவர்கள் நமக்கு ஒரு பேராசான், காலம் உள்ளளவும் தடம் மாறாத ஒரு வாலிபர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். ஒரு வாலிபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்தார். நேரா வந்தார். வந்தவனே கேட்டார், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஜினா செய்யறதுக்கு அனுமதி கொடுங்க. மஸ்ஜிது நபவியிலே சஹாபாக்கள் எல்லோரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. கேட்ட வார்த்தை ஒரு அருவருப்பான ஒரு வார்த்தை, ஜினா செய்யறதுக்கு அனுமதி கொடுங்க. உட்கார்ந்திருந்த சஹாபாக்கள் எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நபிட்ட வந்து கேட்கிறீங்களே அப்படின்னு கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரையும் அமைதியா உட்கார சொல்லிட்டு அந்த வாலிபரை தன்னுடன் அருகாமையிலே வர சொன்னார்கள். அந்த வாலிபர் வந்தார். வந்தோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீ கேட்ட இந்த விஷயத்துக்கு உனக்கு அனுமதி தர்றதுக்கு முன்னாடி நான் சில கேள்விகளை உன்னிடத்தில் கேட்கிறேன், அதற்கு சரியான பதிலை சொன்னால் உனக்கு நான் அனுமதி தருகிறேன் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் கேட்டார்கள், உன்னுடைய தாய் வேறொரு ஆணிடம் ஜினா செய்வதை நீ விரும்புவாயா என்று கேட்ட உடனே அந்த வாலிபர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், முடியாது, நினைச்சு கூட பார்க்க முடியல, என்னுடைய தாய் அந்நிய ஆணோடு எப்படி விபச்சாரத்தில் ஈடுபடுகிறதை நான் விரும்புவேன் என்று சொன்னவனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய தாய் அடுத்த ஆணோடு ஜினா செய்வதை நீ விரும்ப மாட்டாய். அடுத்து கேட்டான், உன்னுடைய மகள் அந்நிய ஆணோடு ஜினா செய்வதை விரும்புவாய் என்று கேட்டவுடனே அந்த மகன் அந்த வாலிபர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், எப்படி என்னால் முடியும், நான் பெற்றெடுத்த மகள் அந்நிய ஆணோடு ஜினா செய்வதை விரும்ப மாட்டேன் என்று சொன்னவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய மகள் அடுத்த ஆணோடு ஜினா செய்வதை நீ விரும்ப மாட்டாய் சொல்லிட்டு மறுபடியும் கேட்டான், உன்னுடைய சகோதரி அந்நிய ஆணோடு ஜினா செய்வதை விரும்புவாய் என்று கேட்டவுடனே அந்த வாலிபர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் விரும்ப மாட்டேன்னு சொன்னவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ எந்த பெண்ணோடு ஜினா செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாயோ அந்த பெண் ஒரு ஆணுக்கு தன் தாயாகவோ அல்லது ஒரு ஆணுக்கு மகளாகவோ அல்லது ஒரு ஆணுக்கு சகோதரியாகவோ இருக்கலாம் அல்லவா என்று சொல்லிவிட்டு அந்த வாலிபருடைய நெஞ்சத்திலே கை வைத்து, யா அல்லாஹ், அல்லாஹ் மக்ஃபிர் தம்பா, யா அல்லாஹ் இந்த வாலிபருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, வதஹிர் கல்பா, யா அல்லாஹ் இந்த வாலிபருடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவாயாக, வஹஸ்ஸின் ஃபர்ஜா, யா அல்லாஹ் இந்த வாலிபருடைய மர்மஸ்தானத்தை பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்துவிட்டு அந்த வாலிபரை அனுப்பினார்கள். பின்னால் வரலாறு சொல்லுகிறது, வாழுகின்ற காலம் எல்லாம் அந்த வாலிபர் அந்த தவறான செயலின் பக்கம் எண்ணத்தை கூட கொண்டு சென்றதாக வரலாறு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும், நம்மிடத்திலே இந்த கேள்வியை கேட்டிருந்தால் நம்முடைய எதிர்வினை எப்படி இருக்கும் என்பதை நாம் எல்லாம் யோசிக்க வேண்டும். நபி அவர்கள் அந்த வாலிபரை பக்குவப்படுத்தினார்கள், தவறை தவறு என்று அழகான முறையிலே சுட்டி காட்டி சுட்டிக்காட்டினார்கள். வாழுகின்ற காலமெல்லாம் அந்த வாலிபர் அந்த தவறான செயலை பக்கம் செல்ல முடியாத அளவுக்கு அந்த வாலிபரை மாற்றினார்கள். காரணம், பெருமானாருடைய அந்த அழகான நடைமுறை. அந்த நடைமுறையை நம் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, எதிரிகளிடத்திலும் கூட தனக்கு அநீதம் செய்தவிடத்திலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான நடைமுறையை கையாளுமாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அழகான நடைமுறையை, ஒரு முன்மாதிரி நமக்கு காட்டிச் சென்றார்கள். யமன் தேசத்திலிருந்து வாயில் இப்னு ஹுஜர் என்று ஒருவர் வருகிறார். ஒரு அரசருடைய மகன் மதீனாவிற்கு வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறதுக்காக நிறைய விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச வேண்டும் என்று வருகிறார். பள்ளிவாசலுக்குள்ள வந்தவனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் போட்டிருந்த துண்டை எடுத்து விரித்து வாயில் இப்னு ஹுஜர் அதுல உட்கார வைக்கிறார். நிறைய விஷயம் பேசினார்கள். பேசிட்டு வாயில் இப்னு ஹுஜர் யமனுக்கு போகின்ற பொழுது நபியினுடைய வழக்கம் எந்த தூதர் வந்தாலும் மதீனாவுடைய எல்லை வரை கொண்டு போய் விடுவது வழக்கம். அப்ப நபி அவர்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கூட இருக்கிறான். முஆவியாட்ட சொல்றாங்க, நபி முஆவியாவை எனக்கு பதிலா வாயில் இப்னு ஹுஜரை மதீனாவுடைய எல்லை வரை கொண்டு போய் விட்டு விட்டு வாருங்கள் என்று நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். முஆவியா சின்ன பையன், காலில் செருப்பு கூட இல்லை. நபி சொல்லிட்டாங்கன்னு சொன்ன உடனே வாயில் இப்னு ஹுஜரை ஒட்டகத்திலே அமர வைத்து தான் மூக்கணாங்கயிறை பிடிச்சுக்கிட்டு போறார். போகிறார்கள். பாலைவனத்துடைய அந்த சுடு மணல் சூடு தாங்கல முஆவியாவுக்கு. போ போகின்ற பொழுது வாயில் இப்னு ஹுஜர்கிட்ட கேட்கிறான், இங்க ஒட்டகத்துல போறீங்க, ஒட்டகம் பெருசா இருக்குது, நான் சின்ன பையன், உங்க கூட நானும் உட்காந்துக்கிறேனே அப்படின்னு சொன்ன உடனே வாயில் இப்னு ஹுஜர் சொன்னாரு, எங்கூட உட்காந்து வர்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? வாயில் இப்னு ஹுஜருக்கு தெரியல, பின் கீழே வந்திருக்கிறது முஆவியா, காத்திபுல் வஹி, குர்ஆன் எழுதக்கூடிய வஹி, பின்னாலே மிக பெரும் மாகாணங்களை எல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய, ஆட்சியில் பொறுப்பேற்கக்கூடிய முஆவியாங்கிறது அப்ப இருந்த வாயில் இப்னு ஹுஜருக்கு தெரியல. எங்கூட உட்கார்ந்து வர்றதுக்கு உனக்கு தகுதி இல்லைன்னு சொன்னான். முஆவியா ஏத்துக்கிட்டான். கொஞ்ச தூரம் போறாங்க, மறுபடியும் சுடு மனிதனுடைய சூடு தாங்கல. வாயில் இப்னு ஹுஜர்கிட்ட கேட்கறாங்க, நீங்க ஒட்டகத்திலேயாவது உட்கார்ந்து வாங்க, போட்டிருக்கிற செருப்பை கொஞ்ச நேரம் தாங்க, மதீனாவோட எல்லை வந்தவனே கழட்டி கொடுத்துறேன்னு சொன்னவனே, நீ செருப்பு போடுறது கூட உனக்கு தகுதி இல்லைன்னு சொன்னான். வாயில் இப்னு ஹுஜரை மதீனாவோட எல்லை வரையும் கொண்டு வந்து விட்டு விட்டு மீண்டும் மதீனாவுக்கு வந்து விடுகிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு நடந்த விஷயங்களை பெருமானார்ட்ட சொல்லல. பக்குவப்படுத்தப்பட்ட முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லியிருந்திருக்கலாம். ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் புடம் போட்ட தங்கமாக உருவாக்கப்பட்ட முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு நடந்த விஷயங்களை சொல்லவில்லை. காலச்சக்கரம் உருண்டோடுகிறது. பின்னால் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிறைய மாகாணங்களுடைய கவர்னராக ஆகிறார்கள். அதே வாயில் இப்னு ஹுஜர் வயோதிகராக மீண்டும் மதீனாவிற்கு வருகிறார். ஆளுநருடைய வீட்டு கதவை தட்டுறார். உள்ளிருந்து ஆளுநர் அவர்கள் முஆவியா வர்றார்.
பார்த்த உடனே வாயில இப்னு ஹுஜருக்கு நடந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. எங்கூட ஒட்டகத்துல உட்கார்ந்து வர்றதுக்கு தகுதி இல்லை, நீ செருப்பு போடுறதுக்கு கூட உனக்கு தகுதி இல்லைன்னு சொன்ன சொல்லப்பட்ட முஆவியா இன்றைக்கு மதீனாவுடைய ஆளுநராக இருக்கிறார்கள். பார்த்தவனே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கோபம் வந்தாலும் கூட பெருமானாருடைய நடைமுறை அவர்களுக்கு ஞாபகம் வருது. உள்ள வந்த வாயில் இப்னு ஹுஜருக்கு நபியவர்கள் எப்படி தான் போட்டிருந்த மேலங்கியை கழட்டி உட்கார வச்சாங்களோ அதே போல் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மேலங்கியை கீழே விரித்து உட்கார வைக்கிறான். வாயில் இப்னு ஹுஜர் கேட்கிறான், பழைய பழைய செய்திகள் எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருதான்னு கேட்டவனே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது, இருந்தாலும் பெருமானாருடைய நடைமுறை அந்நிய நாட்டினுடைய தூதராக வந்திருக்கக்கூடியவரை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பது பெருமானாருடைய நடைமுறை. என்னுடைய சுய கோபத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று நான் நினைத்திருந்தால் நீங்கள் வந்த உடனேயே உங்களை நான் அவமானப்படுத்தி இருப்பேன். ஆனால் நீங்கள் வந்திருப்பது அந்நிய நாட்டுடைய தூதராக வந்திருக்கிறீர்கள், உங்களை கௌரவப்படுத்துவது என்பது பெருமானாருடைய சுன்னத். அந்த சுன்னத்தை நான் கடைபிடிக்க வேண்டும் என்பதாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வரலாறு. நபி அவர்கள் ஆசிரியராக அனுப்பப்பட்டதின் நோக்கம் இதுதான். தன்னை அவமானப்படுத்தியவர்களையும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தை, உயர்ந்த பக்குவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சொல்லிக் கொடுத்த பாடம். அன்பான பெருமக்களே, நாம் நம்முடைய குழந்தைக்கும் தந்தையாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய குழந்தைக்கும் ஒரு ஆசிரியர் தான். பெருமானாருடைய நடைமுறை, ஒரு குழந்தை அவரிடத்தில் அழகான தன்மைகள் இருந்தது என்று சொன்னால், திறமைகள் இருந்தது என்று சொன்னால் பாராட்டக்கூடிய பழக்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. நாம் நம்முடைய குழந்தைக்கு ஒரு ஆசிரியர், நம்மிடத்திலிருந்து தான் நம்முடைய பிள்ளைகள் நல்ல பாடத்தை பெறுவார்கள். அன்பான பெருமக்களே, அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு சின்ன பையன். அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அபூ மூசா, நீங்க அழகா ஓதுவீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன், குர்ஆன்ல இருந்து ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதை ஓதுங்கன்னு சொன்னவனே அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை ஓத ஆரம்பிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லகத் ஊதீத மிஸ்மாரன் மின் மிஸ்மாரி தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, உங்கள்ட்ட புல்லாங்குழல் இருக்குதுன்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய குரல் புல்லாங்குழலை விட இனிமையான குரல் கொண்டவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி அழகான குரல் இருந்ததோ அதே போல குரல் உங்களுக்கும் இருக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு என்ற அந்த சிறுவனை பாராட்டினார். எனவே பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பிள்ளைகளிடத்திலே ஏதாவது திறமை இருந்தது என்று சொன்னால் அதை அவர்களிடத்திலிருந்து வெளிப்படுத்த வேண்டும். அதற்காக அவர்களை பாராட்ட வேண்டும். ஸைத் இப்னு தாபித் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சிறுவர் ஒரு படை தளபதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கினார்கள். பதினோரு வயசுல குர்ஆன்ல நிறைய ஜுஸூக்களை மனனம் செய்து வைத்திருந்தார்கள் ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஸைத் இப்னு ஹாரிதாட்ட கேட்டாங்க, ஸைதே, குர்ஆன்ல இருந்து ஏதாவது ஓதுங்கன்னு சொன்னவனே சூரத்துல் கஹ்ஃப முழுசா ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு ஓதினாங்க. ஓதும் போது அவர்களுக்கு வயசு பதினொன்று. ஒரு படை தளபதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு ஹாரிதாவை நியமிக்கின்ற பொழுது அவங்களுக்கு வயசு பதினஞ்சு. இருபது வயதில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் காட்டப்பட்டவர்கள் ஸைத் இப்னு ஹாரிதா. இந்த உம்மத்திற்கு வராசத்தினுடைய சந்தேகங்கள் எவ்வளவு இருந்தாலும், வாரிசுரிமை சட்டத்தில் எவ்வளவு தெளிவுகள் எவ்வளவு கேள்விகள் இருந்தாலும் அது எல்லாவற்றையும் ஸைத் இப்னு ஹாரிதாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வயது இருபது. நபி அவர்கள் தங்களுடைய சஹாபாக்களிடத்தில் இருந்த ஒவ்வொருத்தரிடையும் இருந்த திறமைகள் எல்லாம் வெளிக்கொண்டு வந்தார்கள். நபி அவர்கள் ஒரு ஆசிரியர், ஒரு சிறந்த ஆசிரியருக்கு உண்டான பண்பு என்னவென்று சொன்னால், தன்னிடத்திலே படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவரிடத்திலும் என்னென்ன திறமைகள் இருக்கிறது என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஸைத் ரலியல்லாஹு அவர்களுக்கு என்ன திறமை இருந்தது என்பதை அவங்களுக்கு தெரிஞ்சதோ இல்லையோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்திருந்தது. இருபது வயதில் இந்த உம்மத்திற்கு வாரிசுரிமை சட்டத்தை சொல்லித் தரக்கூடிய ஒரு ஆசிரியராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு ஹாரித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமித்தார்கள் என்று சொன்னால், ஒரு சிறந்த ஆசிரியரை நம்ம எல்லாம் பெற்றிருக்கிறோம் என்பதை குறித்து நாம் மிகுந்த மகிழ்ச்சி கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குடும்பத்தை எப்படி நிர்வகிக்க வேண்டும் என்று சொல்லித் தரக்கூடிய ஒரு குடும்பஸ்தனாக, ஒரு ஆசிரியராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். ஒரு சமூகத்தை கட்டி காக்கக்கூடிய ஒரு தலைவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்றால் அதற்கு பின்னாலும் அவருடைய ஆசிரியர் பணி இருந்தது. நபியர்கள் நபியாக இருந்தாலும் கூட தன்னுடைய நுபுவத்தை இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். அதனால்தான் அல்லாஹ் நபியை பற்றி சொல்லுகின்ற பொழுது யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, இந்த உம்மத்திற்கு அவர்கள் அல்லாஹ்வுடைய வேதங்களை ஓதி காண்பிப்பார்கள்.
யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத, அந்த உம்மத்திற்கு அவர்கள் கல்வியையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியராக இருப்பார்கள். வயுஸக்கீஹிம், அவருடைய உள்ளத்தை சரி செய்யக்கூடிய பேராசானாக அந்த நபி இருப்பார் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி சொன்னவே. அன்பான பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை வாழும் காலமெல்லாம் பின்பற்றக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆசிரியராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் சரி, தன்னுடைய குழந்தைக்கு தந்தையாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தந்தையும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அழகான நடைமுறை, அழகான முன்மாதிரியை சொல்லித் தரக்கூடிய நல்ல நசீபை எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்து தொழாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.